எரேமியா இருபத்தி மூணு இருபத்தி ஒன்பது வாசிங்க. என் வார்த்தை எப்படியா?
கண் அக்னியை அல்லவோ கன்மலை.
அக்கினியை போலும் எதை நொறுக்கும் சம்மட்டி? கண்மலையை நொறுக்கும் சம்மட்டி. ஒரு கண்மலையை நீங்க சுத்தில வச்சு உடைக்க முடியாது. கண்மலையை நொறுக்கும் சம்மட்டி. கண்மலையை உடைக்கிறதுல கண்மலை இந்த சம்மட்டி வந்தா நொறுங்கிருமா. ஒரு கண்மலை அவன் வெடி வச்சா கூட அது நொறுங்க மாட்டேங்குது, கல்லாதான் ஆகுது, பீஸ் பீஸ் ஆகுது. ஆனா வேதம் சொல்லுது, வார்த்தை வந்தா கண்மலை கூட நொறுங்கி போகும். There is power in the word of God. கர்த்தருடைய வார்த்தையில் வல்லமை இருக்கிறது. ரெண்டு கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் மூணாம் வசனத்திலிருந்து வாசிக்கலாம், ரெண்டாம் வசனத்திலிருந்து வாசிக்கலாம். நாங்கள் மாம்சத்தின்படி நடக்கிறவர்களாக இருந்தும் மாம்சத்தில் போர் செய்கிறவர்கள். பவுல் வந்து நம்முடைய நிலைமையை சொல்றாரு. நாங்க பிசிக்கலா தான் நடப்போம், ஆனா பிசிக்கலா யுத்தம் பண்ண மாட்டோம். சார் காசு கொடுங்க சார், காசு இல்லை, அக்கௌண்ட்ல தான் பணம் இருக்குன்னு சொல்றேன்ல, என்கிட்ட காசு இல்லை, காசு என் பாக்கெட்ல பார்க்க முடியாது, ஆனா என்கிட்ட இருக்கு காசு, பாக்கெட்ல இருந்து கொடுக்க மாட்டேன், ஆனா உனக்கு வேணும்னா நான் என்ன பண்ணுவேன், அனுப்பிச்சு விடுவேன். காணக்கூடாத தளத்துல இருந்து மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணுவேன். இவர் சொல்றாரு, பிசிக்கலா தான் நடப்போம், நாங்க கையில பட்டயம்லாம் ஒன்றும் இருக்காது, எதுவுமே இருக்காது, ஆனா நாங்க யுத்தம் பண்ணுவோம். எங்க கையில துப்பாக்கி இருக்காது, பட்டயம் இருக்காது, சுத்தில் இருக்காது, சம்மட்டி இருக்காது, ஒண்ணும் இருக்காது, ஆனா நாங்க வந்து யுத்தம் பண்ணுவோம். நாங்க யுத்தம் பண்றவங்க தான். மாம்சத்தில் நடக்கிறவர்களா இருந்தும் மாம்சத்தின்படி என்ன பண்ண மாட்டோம், போர் செய்கிறவர்கள் அல்ல. எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்திற்கு ஏற்றவைகளா இராமல் அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு என்ன உள்ளவைகளா இருக்கிறது? தேவ. எங்கள்கிட்ட ஒரு போராயுதம் இருக்கு, அந்த போராயுதத்துல எங்க பவர் இல்ல, அவர் பவர் இருக்குது. தேவனுடைய பலத்தினாலே நிறைந்திருக்கிறது. தேவ பலமுள்ள போராயுதங்களினாலே அரண்களையும் நாங்கள் நிர்மூலமாக்குவோம். அந்த அரண் எங்க இருக்குன்னு நினைக்கிறீங்க? அந்த அரண் இந்த வீட்டை பத்தி பேசல, அரணே மனசை பத்தி பேசுறார். உன் மனசுல சில அரண்கள் இருக்கு. அரண்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? ஒரு பட்டண ஒரு பட்டணம் தான் அரண். பட்டணத்துக்கு தான் அரண் வைப்பாங்க அன்னைக்கெல்லாம். அரண்ன்றது எவ்வளவு பெருசு இருக்கும்னா பட்டணமே தெரியாத அளவுக்கு ஹைட்டா இருக்கும். அதுவும் இல்லாம பட்ட அந்த அரணுக்கு மேல வீடு கட்டியிருப்பாங்க. அப்ப அது எவ்வளவு அகலமா இருக்கும்னு நினைச்சு பாருங்க. ஓகே, அரணுடைய நோக்கம் என்னன்னா, அரண் எதற்காகனா ஒருவனும் உள்ள வரக்கூடாது, ஒருவனும் என்ன பண்ணக்கூடாது, அனுமதி இல்லாம வெளியே போகக்கூடாது. அவ்வளவு சீக்கிரம் உள்ள வர முடியாது, வெளியே வர முடியாது. It is highly protected, it is under our control. அப்ப பிசாசு என்ன பண்றான்னா, சின்ன சின்ன தாட்டா போட்டு நம்ம வாழ்க்கையில சில அரண்களை கட்டி வச்சிருக்கிறான். அந்த அரண் எதுவா இருக்கும்னா, வியாதியை பத்திய பயமா இருக்கும், மரணத்தை பத்திய பயமா இருக்கும், குற்ற உணர்வா இருக்கும். போட்டு அரணை போட்டு உட்கார வச்சு உங்களால ஃப்ரீயாவே இருக்க முடியாது. திரும்பி திரும்பி அதை பத்தி என்ன பண்ணிட்டே இருப்பீங்க, யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஒரு பயம், யாராவது நம்மளுக்கு ஏதாவது செஞ்சிருப்பாங்களோ, நமக்கு விரோதமா ஏதாவது செஞ்சிருப்பாங்களோ, இல்ல நம்மளை யாராவது சபிச்சிருப்பாங்களோ, இல்ல நம்ம வாழ்க்கையில் இப்படி ஏதாவது நடந்துருமோ அப்படின்னு ஒரு அரணை போட்டு வச்சிருக்கிறான். அது எண்ணங்களினாலான அரண்.
It is made by thoughts. இப்ப என்ன சொல்றாருன்னா பவுல், ஹலோ, இது ரொம்ப கவனமா இருங்க. அரண்கள் இருக்கு உங்க மனசுல, அரண்களை நிர்மூலமாக்குறதுக்கு தேவ பலமுள்ள ஆயுதம் ஒண்ணு இருக்கு. அந்த ஆயுதத்தை வச்சு நாங்க என்ன பண்ணுவோம்னா, அவைகளால் நாங்கள் தர்க்கங்களை, என்னத்தையா, see most of the time எங்க தர்க்கம் பண்ணிட்டு இருக்கோம் தெரியுமா? தர்க்கம் மத்தவங்கள பேசுறது, பல நேரத்துல நமக்குள்ளே தர்க்கம் ஓடிட்டு இருக்குது. நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா, சரி ஆகுமா ஆகாதா, இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்குமா கிடை தர்க்கம் உள்ள நடக்கிறது. ஒரு பக்கம் ஞாயிற்றுக்கிழமை வசனத்தை கேட்கும்போது கர்த்தர் செய்வார்னு தோணுது, திங்கக்கிழமை போனா வாய்ப்பில்லையேன்னு தோணுது. தர்க்கம். கர்த்தர் சொல்லியிருக்காரு, ஆனா சூழ்நிலை இப்படி இருக்கே பிரதர், வாக்குத்தத்தம் இருக்கு, ஆனா பிரச்சனை கொஞ்சம் கூட மாறலையே பிரதர். தர்க்கம். தர்க்கங்களை மாத்திரமல்ல, எல்லா மேட்டிமையையும், மனசுக்குள்ள ஒரு மேட்டிமை, மனசுக்குள்ள ஒரு மேட்டிமை இருக்கான். அந்த மேட்டிமை எதை பத்தி, எப்படி, எங்க மேட்டிமையா இருக்குதான்? தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமா அதை என்ன பண்ணுதான்? எழுந்தான். இந்த மேட்டிமை என்ன பண்ணுதான்? தேவனை விட எனக்கு பிரச்சனை பெருசா காட்டுதான், தேவனை விட சூழ்நிலை பெருசா காட்டுதான். பாருங்க, யுத்த காலம்னா பாளையம் இறங்கி பள்ளத்தாக்குல யுத்தம் செய்வாங்க. ஆனா உண்மையான யுத்தம் எங்க அது நடக்குது தெரியுமா? ரெண்டு காதுக்கு நடுவுல தான் யுத்தமே. ஒரு தேவ பிள்ளைக்கு யுத்தம் வெளியே கிடையாது, ரெண்டு காதுக்கு நடுவுல தான் யுத்தமே. இந்த காலத்துல ஜெயிச்சிட்டீங்களோ யாருமே உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுடைய பேட்டில் ஃபீல்டே இந்த ரெண்டு காதுக்குள்ளதான். இந்த இடத்தை தான் பிடிச்சிட்டு பிசாசு நம்மளை அலக்களிக்கிறான். ஆனா கர்த்தரோ நம்மை விடுதலையாக்க விரும்புகிறார்.